ஈரானை தாக்கினால் அமெரிக்கா அழியும். ட்ரம்பின் உள்வட்டமே அவருக்கு எதிராக திரும்பியது ட்விஸ்ட். ஈரான் மீது போர் தொடுக்க ட்ரம்ப் திட்டமிட்டு வருகிறார். ஆனால் ட்ரம்பின் இந்த முடிவை அவரின் உள்வட்டமே எதிர்த்து வருவதாக கூறப்படுகிறது. முதல் கட்டமாக ட்ரம்பிற்கு நெருக்கமாக அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவர் துளசி கப்பார்ட் இந்த போர் முடிவை எதிர்த்துள்ளார். ஈரான் அணு ஆயுதம் உருவாக்கி வருகிறது. அந்த நாடு அணு ஆயுதத்தை உருவாக்குவதில் முக்கிய கட்டத்தை எட்டிவிட்டது. இன்னும் சில வாரங்களில் ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கும். இதனால் அவர்களை தாக்கப் போகிறோம் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவர் துளசி கப்பார்ட், ஈரான் அணு ஆராய்ச்சி செய்வது சரிதான், ஆனால் ஈரானிடம் அணு ஆயுதம் இல்லை. இந்த நாடு இப்போதைக்கு அணு ஆயுதம் உருவாக்கும் சூழல் இல்லை. இன்னும் பல வருடங்கள் ஆகலாம் அதற்கு. இப்போதைக்கு அணு ஆயுதம் உருவாக்கும் சூழல் அங்கே நிலவவில்லை என்று துளசி கப்பார்ட் எதிர்த்துள்ளார். அதாவது ட்ரம்ப் போடும் திட்டம் தவறு, ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் திட்டத்தில் இல்லை என்பதை துளசி கப்பார்ட் அடித்துச் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே எலான் மஸ்க் ட்ரம்பை எதிர்க்கும் நிலையில் அமெரிக்காவின் பிரபல அரசியல் விமர்சகர்களும் ட்ரம்பின் நெருங்கிய நண்பருமான ஸ்டீவ் பேனன் மற்றும் டக்கர் கார்ல்சன் ஆகியோர் இஸ்ரேல் ஈரான் போர் குறித்து கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். இஸ்ரேலுக்கு ஆதரவாக ட்ரம்ப் விடுத்த கருத்துக்களை அவர்கள் விமர்சித்துள்ளனர். அதோடு ட்ரம்ப் உடனடியாக டெஹ்ரானை காலி செய்யுமாறு ஈரான் நாட்டு மக்களை வலியுறுத்தினார். ஈரான் அமெரிக்காவுடன் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். ஈரான் தவறு செய்துவிட்டது. ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஈரான் அலைக்கழித்தது தவறானது. ஈரான் கைக்கு அணுகுண்டு செல்லக்கூடாது. அவர்கள் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் சொல்கிறேன், ஈரான் தலைநகரை காலி செய்யுங்கள். உடனே ஈரான் தலைநகரை விட்டு வெளியேறுங்கள் என்றும் அவர் மீண்டும் தெரிவித்தார். ட்ரம்பின் இந்த கருத்தை டக்கர் கார்ல்சன் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இந்த மோதல் தொடங்கியதில் இருந்து கார்ல்சன் மற்றும் பேனன் அமெரிக்காவின் ஈடுபாட்டை விமர்சித்து வருகின்றனர். வார் ரூம் என்ற போட்காஸ்டில் பேசிய கார்ல்சன், எனக்கு ட்ரம்ப் மீது உண்மையான அன்பு உள்ளது. அவர் மிகவும் இரக்கமுள்ள கனிவான நபர். இதை நான் சொல்வதற்கு காரணம், என் நாடு இதனால் மேலும் பலவீனமடையும் என்று நான் அஞ்சுகிறேன். இதன் காரணமாக அமெரிக்க சாம்ராஜ்யத்தின் முடிவு விரைவில் வரும் என்று நினைக்கிறேன். மற்ற நாடுகள் அதை விரும்புகின்றன. ஈரானின் காரணமாக அமெரிக்கா பலவீனமடைய இது வழியாக அமைந்துவிடும். இது ட்ரம்பின் அதிபர் பதவியையும் முடிவுக்கு கொண்டு வரும். அமெரிக்காவின் முடிவு, ட்ரம்பின் முடிவு இதன் மூலம் நடக்கும் என்றார். ஈரான் மீது போர் தொடுக்க ட்ரம்ப் திட்டமிட்டு வருகிறார். ஆனால் ட்ரம்பின் இந்த முடிவை அவரின் உள்வட்டமே எதிர்த்து வருவதாக கூறப்படுகிறது.